1980 நாங்கள் இந்தியாவுக்கு ஃப்ளட் பண்ணிட்டோம், அதாவது வெளியேறிட்டோம் ஊரை விட்டு. என்ன காரணம்டா, ஒவ்வொரு நாளும் போலீஸாலையும் ஆமியாலும் எங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருந்தது. அதனாலே நாங்கள் 80லேயும் ஊரை விட்டு இந்தியாவுக்கு போயிட்டோம். இந்தியாவில் நான் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது வந்து இந்த செய்தி கிடைச்சது. 83ஆம் ஆண்டு நேமா 25ஆம் நடந்து 26ஆம் தேதி வெளியிடுவினோம் யார் யார் ரெண்டு பேர், அல்லது 25 நடந்த பேர் வெளியிட்டாங்க தெரியாது. பேர் வெளியிடும் போது மட்டும் தான் அம்மா ரேடியோ நியூஸ் எப்பவுமே கேட்குறவங்க. ஐயா ஜெயிலில் இருந்தனாடி, அரசியல் கைதியாக இருந்தனாடி எப்பவுமே அம்மா அந்த நியூஸ் கேட்பாங்க, தமிழ் செய்தி கேட்பாங்க, அதுவும் கொழும்பு செய்தி. திங்ஸ் இலங்கை வானொலியை போட்டு வச்சு கேட்பாங்க. அப்போ அதில் தான் அந்த பேர் பட்டியல் படிக்கப்படுகிறது. அப்போ தான் எங்களுக்கு தெரியும் இது நடந்திருக்குது. சத்து போன எந்த ஒருத்தருக்கும் கவர்மெண்டால் அறிவிக்கப்படலை, அரசாங்கத்தால் எந்த செய்தியும் அறிவிக்கப்படல, வானொலி செய்தி மட்டும்தான். அந்த வானொலி செய்தியை கேட்டு தான் எல்லாருமே இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் கலவரம் வேறு நடந்துகிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது கலவரம் ஸ்டில். அப்போ எந்த செய்தியும் எங்களுக்கும் வரல, இவர் செத்த 52 பேருக்கும் வரல.
27 වෙනිදා 8 දෙනෙක් මැරලා දැම්මා. ඔක්කොම 53,000 දැම්මා. දේගය ඔක්කොම අරගෙන ආමි ට්‍රක් එකේ මෝචරි එකට තමයි අරගෙන තියෙන්නේ. මෝචරි එකට කොච්චර කොහොමද පරීක්ෂණ හරියට ගියාද එතන තියෙන රෙකෝඩ් උඩ තමයි බලන්න පුළුවන්.
அதோட 80 காலகட்டத்துக்கு முன்னால் எங்களுக்கு போலீஸால் நிம்மதின்றது கிடையாது. எங்களால் அங்கே இருக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துருச்சு. இத்தனைக்கும் எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் இருக்கிறது வர்றதும் இல்லை. ஆனால் அப்பாவை தேடி தேடி வருவாங்க.
ඊට පස්සේ එතන ඉඳලා තමයි කොළඹ කනතට අරගෙන ගිහලා පුච්චලා මොනාරි කරලා ඊට පස්සේ වල හාරලා දැම්මා කියලා. එතන වැඩ කරපු කෙනෙක් ඉංග්‍රීසි නිවුස් පේපර් එකට අවුරුදු 4ක් 5ක් ඉස්සරහා දීපු මේ ස්ටේට්මන්ට් එක අපිට දැනගන්න පුළුවන් තියෙනවා. ඒක අපි ආන්නේ ඔක්කොම රජයේ බාර වෙලා ඉන්න අය මැරලා තිබුණොත් ඊට පස්සේ මෝචරියකට අරගෙන ගිහලා තියෙනවා. මෝචරියකට රෙකෝඩ් ඇති. ඊට පස්සේ එතන ඉඳලා කනත සෙමට්‍රි එකේ අරගෙන ගිහලා තියෙනවා. එතන බොඩි එක වල දාලා මොනවා හරි කරලා පුච්චලා හරි ඉවර කරලා තිබුණා. එතකොට ඇටර්නි ජෙනරල් ඩිපාර්ට්මන්ට් එකට ඩොකියුමන්ට්ස් ඇති. ඒ වෙලාව ඇටර්නි ජෙනරල් අය හිටපු. දැන් තවත් ඉන්නවා අය ගරු තිලක් මාරපන. එයා තමයි විරෝධතාව පෙන්නලා තිබුණා දේවිය නෑදෑව කට්ටියට බාර දෙන්න එපා කියලා. ඒක ගැසට් ප්‍රකාශ තිබුණා 83 පෙබරවාරි මාසයේ අතිශය නීති යටතේ මැරිච්ච කට්ටිය. පොලිසිය ආමි වෙඩි තියලා මරණ අයට ආණ්ඩුවම නැති කරලා පුච්චලා වළ දාන්න අයිතිය තියෙනවා කියන ඒ විදිහට කරලා තියෙනවා.
அம்மா அந்த காலத்துலேயே கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எதுவும் செய்ய முடியலையே, ஏதோ அந்த செத்த தேதி அறிவித்து இப்படி நடந்ததுன்னு சொன்னதை வச்சு அதை செய்கிறேன் நான் இந்த வரைக்கும் ஐயா அந்த நினைவா.
මේ අපිට සාධාරණ ලැබෙන්න ඕනේ. සාධාරණ ලැබෙන්න නැතුව අපි මේ අලුත් ආණ්ඩුව හරි කවුරු අපි පිළිගන්න බෑ. මේ ඒගොල්ලෝ ඒක එක්කෙනෙක් හරි සම්පූර්ණ දඩුවම් හම්බ ඇපීල් එකේ හිටියේ. දේශපාලන සැරකරුවෝ ගොඩක් දෙනෙක් මේ ගරු තංගතුරේ ගරු කුටිමණි වාගේ කට්ටිය ඔක්කොම හයිකෝ ඒක දඩුවම් දුන්නා. කුටිමණිට දඩුවම් දුන්නා මේ මරණ දඩුවම්. තංගතුරේ අනිත් කට්ටියට දඩුවම් දුන්නා මේ ජීවිත කාලේ දඩුවම් ලයිෆ් සෙන්ටෙන්ස්. ඔක්කොම ඇපීල් කරලා තිබුණා. පෙන්ඩින්. ඒක නිසා ඒගොල්ලෝ සම්පූර්ණ වැරදිකාරය කියලා කියන්න බෑ.
ரொம்ப என்னென்னா இன்ன வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா இதை நினச்சா எனக்கு அழுகுதான் வரும். சிலது வந்தால் எத்தனை வருஷமாக நினச்சா அதுதான் இப்போ கூட வருது. ஒரு நிமிஷம் என்னென்னா ஒரு பாடியை கூட கடைசி வரைக்கும் நான் பார்க்கல. அட்லீஸ்ட் எங்கே புதைச்சாருன்னு கூட தெரியாது. அதுக்கு ஒரு மரியாதை கூட செலுத்த முடியல இன்ன வரைக்கும் எங்களுக்கு. இந்த ரிமைன்ஸ் இப்போ எங்கே இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அப்படியே இதில் அள்ளி போட்டு டிராக்டரில் அள்ளி போட்டு கொண்டு போய் கொட்டினாங்கன்றது கேள்விப்பட்ட விஷயமா ஒழிய எனக்கு அது நேரில் தெரியாது. அங்கே வச்சு புதைச்சாங்கன்னு சொல்லப்படவில்லை. முதல் 25ஆந்தேதி 35 பேர் நடக்குது. அடுத்தது 27ஆந்தேதி திருப்பியும் கலவரம் நடக்குது. 17 பேர் கொல்லப்படுறாங்க. மொத்தம் 52 பேர் கொல்லப்படுறாங்க அதுக்குள்ள. சரி, அது எப்படி முதல் நாள் இவியலை கொண்டுட்டாங்க. 35 பேர், முக்கியமான 35 பேரும் கொண்டுட்டாங்க. அது எப்படி திருப்பியும் இன்னும் ஒரு கலவரம் விட்டாங்கன்னு கூட தெரியாது. அந்த நேரத்தில் நியாயம் கேட்கறதுக்கு ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கேட்க முடியலை. நாங்களும் இல்லை, அந்தந்த தமிழ் அங்கே ஊரில் இருந்தவங்க இந்த ஆட்களும் போய் கேட்க முடியாத சுச்சுவேஷன் தான். ஏன்னா கலவரம் எல்லா இடம் பற்றி எரியுது. அப்போ அதை நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைய வரைக்கும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்றது அதை விட கஷ்டமாக இருக்குது.
බන්ධනාගාරයේ ආණ්ඩුව ආරක්ෂාව තියාගෙන ඉන්නවා නම් ඒගොල්ලෝ මොකද වුනේ කියලා ඒගොල්ලෝගේ ජීවිත ආණ්ඩුවනේ වගේ යන්න ඕනේ.
கோரிக்கைகள் வைக்கிறாங்க, வைக்கப்பட்டிருக்கு, பார்லிமெண்ட்லேயே வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல இன்றைய வரைக்கும்.
I think the இப்போ இந்த என்பிபி கவர்மெண்ட் வந்த அப்புறம் அந்த கோரிக்கை வச்சவங்க.
අපේ ඉල්ලීමක් නව ආණ්ඩුව ඇවිල්ලා තියෙනවා. දැන් මානගර සභාව, කොළඹ මානගර සභාව ඒ පක්ෂෙම බාර අරන් තියෙන්නේ. දෙකම එකතු කරලා ඇත්තටම මොකද වුනේ කියලා අපි දන්නවා. කොළඹ මේ කනත්තේ තමයි මේ වල තියෙනවා කියලා. ඒක වල පෙන්නලා දේශීය රටවල මැදවත් ආරලා පරීක්ෂණ කරලා පෙන්නලා එලි දැක්කොත් කරොත් මේගොල්ලෝ අවංකමෙන් නැත්තම් මේගොල්ලෝ ප්‍රශ්න ඔක්කොටම සම සම විදියට කරන් ක්‍රියාත්මක කරන්න උත්සාහ කරනවා කියලා අපි ජනතාව පිළිගන්න පුළුවන්. දෙමළ ජනතාවට පෙන්වන්න ඕනේ.
I expect international community has to get the evidences of thing where they are buried, and I will expect them to find the remains, make sure their body was, and at least they had to do something over that to we can able to rest him peacefully. No, new technology is olden technology. They can say if we couldn't able to find the body, whose body is this, body is that. But now DNA test is evidence. Even you get a hair or bone, I can give any sample. You can match it. Yeah, ready to give. Somehow it gives respect for these people who's even beaten to death. Not I can say it's beaten to death. It's nearly tortured. And you all heard that because he said he want to see the Eelam, his eyes were taken when he was alive. Eyes were taken, removed from his when he was alive. Such a torture they did it, barbaric act. At least you can't able to find anybody who's the criminals are. At least you can find bodies are. And you can easily find the criminals are as well because they are from the same thing. At least we need to, as a son and my sister is a daughter, we need to know where he was at the moment. That's a basic human rights. Everybody has to, even UN has to involve with it. International community has to be involved with it and try to find the burial site. But I don't think until now governments are, Sri Lankan governments are just ignoring our request. So at least international community now ask the government to at least find the burial site. And I need Either I need to give up respect to him and the other 50, 51 people dead. And at least their relatives need to know where he was buried. That's my most thing, at least. This is a minimum request. I'm not asking about the governments. Governments on the other days are more cruel. So I'm not talking with the buried government or anything. But at least find the burial site or graveyard of these 52 people. This is my request actually.